இன்னைக்கு எங்கள் மம்மி உடைச்ச முட்டை குழம்பு செய்ய போகிறாங்க. வாங்க எப்படி செய்கிறாங்க பார்த்துடலாம். இப்போ நம்ம ஒரு பேஸ்ட் அரைக்க போகிறோம். வெங்காயம் தேங்காய் ஜாரில் போட்டுக்கலாம். வெங்காயம் அரைச்சி ஊற்றினா குழம்பு சூப்பராக இருக்கும். பட்டை, லவங்கம், ஏலக்காய், சீரகம், கசகசா போட்டுக்கலாம். சோம்பும் போட்டாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போடும்போது பார்த்து போடுங்க, இல்லைன்னா மூஞ்சில் டமால்னு தெரிச்சிடும். வெங்காயம் வதங்க உப்பு போட்டுக்கலாம். 2 சில்லிஸ் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். தக்காளி 2 சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றிக்கலாம். வீடியோ எடுக்க மறந்துட்டோம், சாரி. எல்லாமே பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்குது, அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பித்தோடனே ஒவ்வொரு முட்டையாக சேர்க்க ஆரம்பிச்சுக்கலாம், தனித்தனியாக. இப்படி தனித்தனியாக முட்டையை பவுல்ல இருந்து சேர்க்கும் போது முட்டையில் இருக்க ஓடு எதுவும் குழம்புல உழாது. இப்போ பெப்பர் தூரம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சு 10 நிமிஷம் முட்டையை வேக விடலாம்.
முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அகைன் கொத்தமல்லி சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். இந்த குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.